ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து மூன்றாம் திருமொழி. இதுவும் திருவிண்ணகர் திவ்யதேச பாசுரம். திருவிண்ணகரத்து மேலே அதில் மூன்று பதிகம் செய்திருக்கிறார். அது மூன்றாவது பதிகம். பாசுரம் முதல் பாசுரம் இப்படி இருக்குது. துறப்பேன் அல்லேன் இன்பம் துறவாது நின்னுருவம் மறப்பேன் அல்லேன் என்றும் மறவாது யான் உலகில் பிறப்பேனாக எண்ணினேன் பிறவாமை பெற்றது நின் திறத்தேனா தன்மையால் திருவிண்ணகரானே. துறப்பேன் நல்லேன் இன்பம் துறவாது நின்னுருவம் மறப்பேன் நல்லேன் என்றும் மறவாது யான் உலகில் பிறப்பேனாக எண்ணேன் பிறவாமை பெற்றது நின் திறத்தேனா தன்மையால் திருவிண்ணகரானே. இன்பம், இன்பங்கிறது ஆரம்பிக்க அர்த்தம் பண்ணிக்கிற போது இன்பம் பெருமாளோடு சேர்ந்து அனுபவித்த இன்பம். அதான் இங்கே சாதாரண உலக இன்பம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும் நாம். இன்பம் துறப்பேனல்லேன், இந்த இன்பத்தை நான் விடமாட்டேன். பெருமாளுடன் சேர்ந்து அனுபவித்த இந்த இன்பத்தை நான் விடப்போவதில்லை. அதனால் துறவாது, இவ்வாறு இன்பம் துறவாமல் இருக்கும் நிலையில் நின் உருவம் மறப்பேன் அல்லேன் என்றும் மறப்பேன் அல்லேன் நின்னுருவம் என்றும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உன்னுடைய உருவத்தை, அழகிய திருமேனியை நான் எப்பொழுதும் மறக்கவும் மாட்டேன். மறவாது யான் உலகில் பிறப்பேனாக எண்ணேன். இந்த மாதிரி உன்னை நான் மறக்காமல் இருப்பதனால் நான் மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்கப் போவதில்லை, அதை பற்றி நான் எண்ணவும் போவதில்லை. இன்னொரு பிறவி என்கிற எண்ணமே எனக்கு இல்லை. அதுக்கு பிறவாமை பெற்றது. அதற்கு காரணம் என்ன? பிறவாமை பெற்றது. நான் இவ்வாறு பிறவா அருள் பெற்றது எதனால் என்றால் நின் திறத்தேனா தன்மையால், உனக்கு ஆட்பட்ட தன்மையால், உன்னின் திறத்தேன், உனக்கே ஆட்பட்டிருந்தேன், உன்னை பற்றிய நினைப்பில் இருக்கிறேன், உனக்காகவே எல்லாம் செய்கிறேன். அதான் நின் திறத்தேனாதல். ஸோ நின் திறத்தேன், நின் திறத்தேனா தன்மையால் அர்த்தம் பண்ணிக்கிற போது நின் திறத்தேனான தன்மையால் அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டா முடிஞ்சு போயிடும் உங்களுக்கு. உனக்கு ஆட்பட்டேன் என்கிற காரணத்தினால் நான் பிறவாமை பெற்றேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? துறப்பேன் நல்லேன் இன்பம் துறவாது நின்னுருவம் மறப்பேன் அல்லேன் என்றும் மறவாது யான் உலகில் பிறப்பேனாக எண்ணேன் பிறவாமை பெற்றது நின் திறத்தேனாதன்மையால் திருவிண்ணகரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.